Hi friends, welcome to MANTRA channel. நம்ம சேனலில் வந்துட்டு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாருமே வந்து thirupathi கேள்விப்பட்டிருப்போம், எல்லோரும் போயிருப்போம். அங்கே திருப்பதியில் வந்து lattu தான் ஃபேமஸ்ஸு. ஆனால் இன்னும் ஆச்சரியங்கள் இருந்த வந்து திருப்பதியில் நிறையா இருக்குது. திருப்பதி ஏழுமலையான் வந்து கண்களை மூடி இருப்பதற்கான காரணம் வந்து எல்லாருக்குமே தெரியுமா அப்படின்னு கேட்டால் தெரியாது. அந்த காரணத்தை தான் நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். திருப்பதி thirumalai கோயில் பல அற்புதங்களுக்கு வந்து பெயர் பெற்றது. இந்த கோயில் வந்து இந்தியாவில் மட்டுமின்றி உலகம் முழுவதிலும் பிரசித்தி பெற்ற புனித யாத்திரைகளில் தான் ஒன்றாகும். விஷ்ணுவின் அவதாரம் என்று நம்பப்படும் வெங்கடேச பெருமானுக்கு இந்த கோயில் அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இந்த கோயில் வந்து andhra மாநிலம் சித்தூர் மாவட்டத்தில் உள்ளது. இந்த புண்ணிய ஸ்தலத்தை பற்றி பல புராண கதைகள் இருந்தாலும் ஒரு சுவாரஸ்ய கதை வந்து வெங்கடேஸ்வரனின் மூடிய கண்களை பற்றி இருக்குது. ஏழுமலையானின் கண்கள் ஏன் மூடப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பற்றி நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். ஏழுமலையானின் சக்தி வாய்ந்த பார்வை. பொதுவாக திருக்கோயில்களின் மூலக்கடவுள் சிலைகளின் கண்மலர்களை யோக நிலையில் வடிப்பது தான் மரபு. அவை திறந்திருப்பது போல காட்டுவதற்கு சிலையின் கண்மலர் மேல் வெள்ளி கண்மலர்களை சாத்துவதே வழக்கம். கடவுளின் யோக நிலை கடவுள் காலம் காலமாக உலக நன்மையின் சிந்தனையிலே இருப்பது தான் ஐதீகம் அப்படின்னு சொல்கிறாங்க. திருப்பதி thirumalai கோயிலில் வெங்கடேஸ்வரர் வந்து நவனி யுகத்தில் உறைவிடமாக வசிப்பதாக அறியப்படுகிறது. வெங்கடேச பெருமான் வந்து சக்தி வாய்ந்த பார்வையுடன் பாரிய கண்களை உடையவராக அறியப்படுகிறார். அவர் பிரபஞ்ச சக்தியை வெளிப்படுத்துவதால் பக்தர்கள் இறைவனின் கண்களை நேரடியாக பார்க்க முடியாது. வெங்கடேஸ்வரனின் கண்கள் வெள்ளை முகமூடியால் மூடப்பட்டிருப்பதற்கு இதுவே காரணம். ஆனால் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் கண்கள் ஒப்பீட்டளவில் சிறியதாக இருப்பதால் முகமூடி நகர்த்தப்படுகிறதுனாலும் மேலும் பக்தர்கள் தெய்வத்தின் கண்களை அப்போது வந்து பார்க்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. வியாழக்கிழமை கண்கள் தெரிய காரணம் என்ன தரிசனம் அப்படின்னா, வியாழக்கிழமை தோறும் வெங்கடேச பெருமாளுக்கு இரண்டாவது அர்ச்சனைக்கு பிறகு நடைபெறும் நிவேதானம் திருப்பாவடை சேவை அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து அன்னக்கூடோத்சவம் அப்படின்னு சொல்கிறாங்க. வியாழக்கிழமை காலை 6 மணிக்கு எம்பெருமான் மூலமூர்த்திக்கு அணிந்துள்ள ஆபரணங்கள் அனைத்தும் கலைந்து, அதாவது ஆபரணங்கள் எல்லாமே எடுத்துருவாங்க. அப்போது வந்து பெருமாளுக்கு இடப்படும் திருநாமத்தின் அளவை நன்றாக குறைத்து கண்கள் நன்றாக தெரியும்படி வந்து செய்வாங்க. வெங்கடேச பெருமாளுக்கு எதிராக மலை போன்று புளியோதரை குவித்து வச்சிருப்பாங்க. அந்த புளியோதரையின் ஜிலேபியும் முறுக்கையும் வைத்து பூவினால் அலங்கரித்தும் இந்த புளியோதரையே நேராக கருவறையில் உள்ள எம்பெருமானுக்கும் நிவேத்தியமாக வைப்பாங்க. இந்த சேவையில் அர்ஜிதம் செலுத்தும் பக்தர்கள் பங்கு கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சேவையின் போது வேத பண்டிதர்கள் வேத பாராயணம் சொல்லி கொண்டே இருப்பார்கள். பின்னர் பக்தர்கள் இச்சேவையின் சுவாமி நேர் தரிசனமும் செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக இந்த வியாழக்கிழமை அபிஷேகத்திற்கு முன்பாக நகைகளை கழற்றும் போது அவர் அணிந்த ஆபரணங்கள் அனைத்தும் சூடாக கொதிக்கும் அப்படின்னும், மேலும் அபிஷேகத்தின் போது ஏழுமலையான் தனது மூணாவது கண்ணை திறக்கிறார் என்பதும் வந்து இங்கே ஐதீகமாக இருக்கு.
நன்கொடைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, thirumalai கோயிலுக்கு ஒவ்வொரு ஆண்டும் பக்தர்களிடம் வந்து ஏராளமான நன்கொடைகள் வந்து கிடச்சிட்ருக்கு. காணிக்கைகள் பணம் அல்லது தங்கம், வெள்ளி போன்ற எல்லாமே கொடுக்குறாங்க. வெங்கடேச பெருமாளின் கதையை தொடர்ந்து 2 புராணங்கள் வந்து அங்கே சொல்கிறாங்க. புராணங்களில் ஒன்று பக்தர்கள் செய்யும் மகத்தான நன்கொடையை வந்து விளக்குது. மற்றொன்று கோயிலோட முடிதானத்தை வந்து அங்கே வந்து சொல்கிறாங்க. முடிதானத்தை பற்றி பார்த்தோம் அப்படின்னா, புராணங்களின்படி விஷ்ணு லட்சுமி தேவியை பின்தொடர்ந்து பூமிக்கு வரும் எறும்பு மலையில் குடியேறதாகவும், அங்கு ஒரு பசு அவருக்கு பால் கொடுக்க சென்றதும், இதை அறிந்ததும் ஆத்திரமடைந்த உரிமையாளர் கோடாரியால் பசுவின் தலையை வெட்ட முயன்றதாலும், கோடாரி விஷ்ணுவை தாக்கியது மற்றும் அவரது முடிகளில் சிலவற்றை வெட்டியது அப்படின்னாலும் தேவி நீலாதேவி உடனடியாக தனது தலைமுடியை வெட்டி விஷ்ணுவின் காயத்தின் மீது வைத்து அதை குணப்படுத்தியதாகவும், அவளுடைய சைகையால் தூண்டப்பட்ட விஷ்ணு யார் தலைமுடியை தானம் செய்கிறார்களோ அவர்களுக்கு வெகுமதி கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு வரலாறும் இருக்குது. இதனால தான் திருப்பதியில் வந்துட்டு நம்ம முடிக்காணிக்கை செலுத்துறதாகவும் ஒரு ஐதீகம் இருக்குது. செல்வ நன்கொடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்றொரு கதையின்படி விஷ்ணு லட்சுமி தேவியை பின்தொடர்ந்து பூமிக்கு வந்ததுனால அவர் ஒரு செல்வந்த மன்னரின் மகளாக இளவரசி பத்மாவதியாக பிறந்தாளதாகவும், அவர்களின் திருமணத்தை ஆடம்பரமாக நடத்த விஷ்ணு பகவான் செல்வத்தின் கடவுளான குபேரனிடம் பெரும் கடன் வாங்கியதாலும் அந்த கடனை இன்னும் விஷ்ணு திரும்பி செலுத்துகிறார் அப்படிங்கிற ஒரு கதையும் இருக்கு. மேலும் அவர் கடனை அடைக்கத்தான் அவருடைய பக்தர்கள் வந்து கோயிலுக்கு நன்கொடை கொடுக்கறதாகவும் வந்து ஒரு ஐதீகம் இருக்குது. இப்படி திருப்பதியில் ஏராளமான ரகசியங்களும் சுவாரஸ்யமான விஷயம் சொல்லிக்கொண்டே போகலாம். இப்போது இந்த ஏழுமலையானோட கண் தரிசனத்தை நம்ம பார்க்கணும் அப்படின்னா ஒவ்வொரு வியாழக்கிழமையும் காலையில் 6 மணிக்கு வந்து இந்த அவருடைய திருநாமம் வந்து சிறிதாக இடுவார்கள். அப்போ வந்து இந்த அவரோட கண்ணை வந்து நம்ம பார்க்கலாம். மற்ற நாள்களில் வந்து அவருடைய முகம் மட்டும்தான் நம்மளை பார்க்க முடியும், அவரோட கண்ணை வந்து பார்க்க முடியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் இந்த நியூஸை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த சேனலுக்கு உங்கள் ஆதரவு தெரிவிங்க. Okay friends, thank you.